சமீபத்துல திருப்பூரை சேர்ந்த ரிதன்யா அவர்கள் வரதட்சணை கொடுமை காரணமா தற்கொலை செஞ்சிருந்தாங்க. அவங்களுடைய ஆடியோ அப்படிங்கிறது தமிழகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருந்தது. இந்த வரதட்சணைனா என்ன, இந்திய அளவுல வரதட்சணை பிரச்சனையுடைய நிலவரம் இப்போ என்னவா இருக்கு, அதோடைய தரவுகளை தான் பார்க்க போறோம். வரதட்சணை அப்படிங்கிறது திருமணத்தின் போது மணமகளுடைய பெற்றோர் வந்து மணமகனுக்காகவும் அவங்களுடைய குடும்பத்தினருக்காகவும் பணமாகவோ சொத்தாகவோ நகையாகவோ கொடுக்கக்கூடிய விஷயங்களை தான் வரதட்சணை அப்படின்னு சொல்றாங்க. இது பல காலங்களாவே பின்பற்றப்பட்டுட்டு வருது. இந்த காலகட்டத்துல இது பெண்களுக்கு எதிரான வன்முறை, கொலை, தற்கொலை போன்ற விஷயங்களா மாறி இருக்கு. வரதட்சணைக்கு எதிரான சில சட்டங்கள் நம்முடைய நாட்டுல இருக்கு. அது என்னென்ன சட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வரதட்சணை தடை சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்திய தண்டனை சட்டம் பிரிவு நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ அப்படிங்கிறது சேர்க்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வரதட்சணை தடை சட்டம் அப்படிங்கிறது திருத்தப்பட்டது. வரதட்சணை கேட்பது, வாங்குவது, கொடுப்பது இது மூன்றுமே குற்றம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதற்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை இல்லனா பதினஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. வரதட்சணை பிரச்சனைகளுடைய தற்போதைய நிலை என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா, தேசிய குற்ற ஆவண காப்பகத்திலிருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில தினம்தோறும் இருபது பெண்கள் வந்து இந்த வரதட்சணை பிரச்சனையால இறந்து போறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் ஏழாயிரத்துக்கும் அதிகமான வரதட்சணை மரணங்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள்ல தான் அதிகமான வரதட்சணை கொடுமைகளும் இறப்புகளும் நிகழ்ந்திருக்கிறதா சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா கிராமப்புறங்கள்ல இந்த பிரச்சனை ரொம்பவே தீவிரமா இருக்குங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. வரதட்சணை பிரச்சனையில தேசிய மகளிர் ஆணையம் எப்படி செயல்படுறாங்கன்னு பார்த்தோம்னா, புகாரை விசாரிச்சு நடவடிக்கைகள் எடுக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி இதை எதிர்த்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துறது, கல்வி பிரச்சார நிகழ்ச்சிகள், மாநில அரசுகளுக்கு பரிந்துரை வழங்குறது, சட்ட உதவி வழங்குறது, பெண்களுக்கான பிரத்யேக ஹெல்ப்லைனா ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று அப்படிங்கிற எண்ணையும் அறிவிச்சிருக்காங்க. வரதட்சணை பிரச்சனைகள் சமூகத்துல எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் குழந்தைகள் பிறக்கிறத தடுக்கிறதா இருக்கட்டும், பெண் குழந்தைகளுக்கான கல்வியை கொடுக்காம இருக்கிறது, குடும்ப பொருளாதார நெருக்கடி, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மனநல பிரச்சனைகள், சமூக அந்தஸ்து, கலாச்சாரம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ள உள்ளடங்குதுன்னு சொல்றாங்க. இந்த வரதட்சணை பிரச்சனைக்கு தீர்வு என்னவா இருக்கும் அப்படின்னா, கல்வி மூலமா சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, பெண்கள் பொருளாதார ரீதியா சுதந்திரமா இருக்கிறது, இதற்காக இருக்கக்கூடிய சட்டங்களை கண்டிப்பா நடைமுறைப்படுத்துறது, பெண்களுக்கு அவங்களுடைய உரிமைகள் பற்றி தெரிந்திருக்கிறது, அது மட்டும் இல்லாம ஊடகங்களுடைய பங்கும் இதுல அடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. இதற்கான தீர்வு சட்டங்கள்ல மட்டுமல்லாம பெண்களை சமத்துவமா நடத்துறது, பெண்களை சமத்துவமா பார்க்கிறது, அவங்களுடைய திறமைகளை மதிக்கிறது, இது எல்லாமே ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் இந்த வரதட்சணை பிரச்சனை அப்படிங்கிறத அழிக்க முடியும்னு சொல்றாங்க. வரதட்சணை பிரச்சனைக்கு எதிராக நிறைய சட்ட முன்முயற்சிகள் இருந்தாலும் சமூகத்துல இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு மத்தியில இதை பத்தின விழிப்புணர்வும் ஒரு புரிதலும் வர வரைக்கும் இந்த மாதிரியான கொடுமைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கும். இன்னொரு ரித்தன்யாவை இந்த சமூகம் இழந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் ரித்தன்யாவோட இறப்பு நமக்கு சொல்லக்கூடியதா இருக்கு.